சப்பி சப்பிதா சாத்தனூர் சப்பிதா.
யாரு நீங்க ரெண்டு பேர் தானே? தாராளமா போய் செட்டில் ஆகுங்க. அமெரிக்கால சகஜம்பா.
சிப்பி சிப்பிதா தூத்துக்குடி சிப்பிதா.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாய், இது நார வாய்.
மப்பு மப்புதான் மானத்துல மப்புதான், ருப்பு ருப்புதான் மாவு கல்லு ருப்புதான்.
உங்கள் ரீல்ஸ் அக்கா சாரி சாரி உங்கள் காற்று அக்காவும் உங்கள் அக்காவும் இவ்வளோ நாள் தனித்தனியாக ரீல்ஸ் பண்ணி நம்மளை சாவடிச்சாங்க. இன்றைக்கி என்னமோ புதுசாக ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நம்மளை சாவடிக்காங்க.
உங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராது, நீங்க நாசமா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அடேங்கப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன?
காலையில நாற்பது லிட்டர், சாயந்தரம் நாற்பது லிட்டர், மத்தியானம் ஒன்றரை மணிக்கு இலவசமா இருபது லிட்டர், ஆக மொத்தம் நூறு லிட்டர் கறக்குது.
ஏய், பலூன் காட்டுறதுல எனக்கு போட்டியா? யாரடியாவோ எனக்கு எதிரா பலூன் காட்ட வந்திருக்கா?
இந்த ஆண்டி வந்து ஓவர் வெள்ளையாக இருக்காங்க. இலக்கிய கலரில் மட்டும் இருந்திருந்தாங்கன்னா யார் இலக்கியான்னு கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த ஆண்டிக்கு பெருசாக இல்லாட்டா இலக்கியாவுக்கு பெருசான்னு நான் சொல்ல முடியாது. என்ன இருந்தாலும் மக்களாகிய நீங்கள் தான் சொல்லணும் யாருக்கு பெருசுன்னு.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
பேர் பார்க்க சுமாரா இருப்பாங்க, ஆனா வாய்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். சில பொண்ணுங்க தான் பார்க்கவும் அழகா இருப்பாங்க, குரலும் இனிமையா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா இருக்கும்.
Not bad, not bad. Now you.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாள்.
பொண்ணு பார்க்க தான் அழகாக இருக்குது, ஆனால் ஒரு ஸ்டெப்பு கூட ஒழுங்காக போட தெரில. அங்கே பாருங்கள், அந்த ப்ளூ வந்து எவ்வளோ அழகாக போடுது. இந்த சாங்குக்கு எத்தனை பேர் ஆடினாலும் சரி ப்ளூ ப்ளூ தான்ப்பா.
ஓகேங்க, அங்க அடிச்சா எடுத்துக்கிட்டோம், இங்க அடிச்சா எடுத்துக்கிட்டோம், எங்கெங்கயோ அடிக்கலாம் எடுத்துக்கிட்டோம். என்னடா எங்க வீட்டுல அடிக்கிறீங்களா?
ரெடியா?
எப்போ ரெடி. வந்து டேஸ்ட் பாருங்க. என்ன சொல்லுங்க?
தயிர் சாதம்.
உப்புமாங்க.
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குருமா. ரொம்ப தப்புங்க. இதெல்லாம் தெரியாம எப்படி ஹோட்டல் நடத்துறது பண்ணீங்க?
இந்த சாங்குக்கு இது வரைக்கும் நம்ம நிறைய டான்ஸ் பார்த்துட்டோம். ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டான்ஸை யாருமே ஆடலப்பா. இந்த பொண்ணு தான் ஆடுது. இது டான்ஸ் மாதிரியே இல்லையப்பா. முதல்ல கர்ப்பமான பொண்ணு வந்து வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு நெளிஞ்சிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி நெளிஞ்சிட்டு நிற்கு.
மாஸ்டர், நீ குரு வணக்கம் பண்ணிட்டே இரு. எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, நான் போய் கொஞ்சம் காஃபி சாப்பிட்டு வரேன். மெதுவா மெதுவா மெதுவா, தாங்காதடா, மெதுவா பண்ணு. பழைய வீடு.
நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா? மாலையை கழுத்துமா உட்காந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் மார்க்கெட்ல இருக்காங்க. கை காமிச்சா தப்பாயிராது.
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
சில்லற போங்கடி.
இந்த பொண்ணுங்க டான்ஸ்லாம் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணுங்க வந்து ஃபில்டர் யூஸ் பண்ணாமல் இந்த டான்ஸ் ஆடிக்காங்கப்பா, அதிசயமாக தான் இருக்குது. இந்த பொண்ணுங்கள்லாம் ஃபில்டர் யூஸ் பண்ணாமல் ரீல்ஸே பண்ண மாட்டாங்க. ஆனால் குரூப்பாக டான்ஸ் ஆனோடனே ஃபில்டர் யூஸ் பண்ணாமல் எடுத்திருக்காங்க.
அங்க பாருங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறாங்க? என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? பந்தை அங்க தொலைக்காத பாருங்க, வேற இடத்துல வச்சு தொலை பாருங்க.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
டேய், நீ பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது சத்தியமாக பாகுபலி மாதிரியே தெரிலடா. பாகுபலி வந்து குதிரையில் போவார், சரி ஓகே. நீ என்னடா மாப்பு எடுத்து வச்சுட்டு மாப்பிள்ளை போகிற? மாப்பிள்ளை யார் யூஸ் பண்ணுவா? சூனியக்காரி தான் யூஸ் பண்ணுவா.
மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டே மானே.
அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
என்ன சும்மா என்ன சும்மா சும்மான்னா சும்மாதான்.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் நியூஸ் பார்த்துருந்தா கண்டிப்பாக இந்த நியூஸ் கண்டிப்பாக வந்திருக்கும். துணி கடையில் துணி மாற்றிருந்த பெண்ணை கேமரா வச்சு வீடியோ எடுத்த தொழிலாளி கைது அப்படின்னு ஒரு நியூஸ் கண்டிப்பாக வந்திருக்கும். இப்போ இந்த வீடியோலாம் பார்க்கும்போது என்ன மாதிரி தெரியுது? இப்போ அவனோட மைண்ட் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும். இந்த கர்மத்தை தான்டா நானும் பண்ணேன், என்னைய மட்டும் ஏன்டா பிடிச்சி உள்ள போட்டியேன்னு.
இந்த ஊர்ல எல்லாமே கேவலமானவனு சார். என்ன இழிச்சு வாய பாருங்க, என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எந்த கேள்வி கேட்க மாட்டாங்க.
இவங்க எனக்கு துரோகம் பண்ணது உண்மைங்க மேடம். தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ. மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு. நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இந்த வீடியோவை நான் டவுன்லோட் பண்ணும்போது என்னமா நினச்சேன், அந்த டீச்சரை மட்டும் மையமாக வச்சுட்டு இந்த வீடியோ கொண்டு போகலாம்னு நினச்சேன். ஆனால் கடைசி கட்டத்தில் அந்த கைப்புள்ள வந்து மாட்டிக்கிட்டான். டான்ஸ் ஆட தெரியாமல் ஏதோ கக்கா போகிற மாதிரி ஆடி அவன் வந்து மாட்டிக்கிட்டான். டீச்சர் எஸ்கேப் ஆகிட்டு.
அவன் பெரிய காமெடி பீஸ்.
சரி, யாரோ அந்த புள்ள? இவதான் என் காதலின.
Two thousand years later.
அடங்கொம்மால.
எட்டு வருஷமா நமக்கு பிள்ளை இல்லைங்கிறது உண்மை. அதை கண்டிப்பா பீலிங்க பூரா இவன் பக்கம் திருப்பிடாதடி சொன்னா.
ஏன்டா டேய், உன் முன்னாடி மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வெளியே போனால் எல்லாரும் தப்பாக பார்ப்பாங்கன்னு சொல்லி அடக்க அடக்கமான ட்ரெஸ் போட்டு விட்டு அனுப்புகிற. சரி, நல்ல விஷயந்தான். அப்போ என்ன மயத்துக்கு நீ ரீல்ஸ் பண்ண விட்ற? உன் பொண்டாட்டி வச்சு அப்போ எதுக்கு ரீல்ஸ் பண்ணுற? ரீல்ஸ் பண்ணால் மட்டும் எல்லாரும் நல்ல கமெண்டாக பண்ண போகிறானுங்க, தப்பு தப்பாக தான் கமெண்ட் பண்ண போகிறானுங்க, தப்பு தப்பாக தான் பார்க்க போகிறானுங்க. எதுக்கு இந்த மனக்கட்ட பொழப்பு?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
ஓ ஏடு, நானா வெட்டக்கிறேன்.
ஹார்மோன் மாற்றத்தினால் ஆணிலிருந்து மாறுபட்டோம்.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
பெத்தவங்க ஒதுக்கியதால் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டோம்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
டேய் டேய், இப்போல்லாம் யாருமே திருநங்கையை ட்ரோல் பண்ணுறதே கிடையாது. யாரை பண்ணுறாங்கன்னா ஒன்றை மாதிரி வானவில் தாய்வழிகள் தான் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் தான்டா பெரிய அக்கப்போர் பண்ணுறீங்க. அவங்க கூட அமைதியாக தான் இருக்காங்க. ஆனால் நீங்கள் வீவ்ஸுக்காக என்ன கொடுமை பண்ணுறீங்க?
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.